ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு எச்சரிக்கையான ஜோதிட தாள்களையோ ஆன்மீக தாள்களையோ இந்த வீடியோவில் வந்து ரிஷபராசினியர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னத்தை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 9வது மாதமான செப்டம்பர் மாதமானது நடக்குது. இந்த செப்டம்பர் மாதம் ஒரு அதிமுக்கியமான மாதம், ஜோதிட ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, அறிவியல் ரீதியாக. காரணம் என்னென்னா இந்த மாதத்தில் முக்கியமான நிறைய விஷயங்கள் நடக்குது. அதனால் இந்த மாதம் இந்த மாதிரிலாம் குறிப்பிடப்படுது. இந்த மாதம் பிறந்த ஃபஸ்ட்டு 7ஆம் நாளே ஒரு முக்கியமான சம்பவம் நடந்தது. அது என்னன்னா இந்த ஆண்டுடைய கடைசி சந்திர கிரகணம். கரெக்டாக செப்டம்பர் 7ஆம் தேதி தமிழ் மாதம் ஆவணி 22ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆவணி பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஆண்டுடைய இறுதி சந்திர கிரகணமானது நடைபெற்றிருந்தது. அதனுடைய சூத காலமே இன்னும் முடியல, அதுக்குள்ளே இந்த ஆண்டுடைய அடுத்த கிரகணமானது நடக்க போகுது. அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை. அது வந்து தமிழ் மாதத்தில் 6வது மாதமான புரட்டாசியுடைய 5ஆம் நாள் வந்து மகாலயபட்ச அமாவாசையில் வந்து இந்த கிரகணமானது நடக்க போகுது. இந்த சூரிய கிரகணம் எப்போ நடக்க போகுது, எந்த மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதே போல் இந்த கிரகணத்துடைய தாக்கம் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி இருக்குங்கிறத சொல்ல போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு கிரகணத்துடைய தாக்கம் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறதையெல்லாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ கிரகணத்துடைய தாக்கத்தை பற்றி உங்களுக்கு முழுசாக வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு கிரகணம் நடக்கிறத பற்றி டீட்டெயில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை வந்து ரிஷப ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஃபஸ்ட்டு சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றி டீட்டெயில் பார்த்தலாம் வாங்க. இந்த சூரிய கிரகணம் நூற்றாண்டின் நீண்ட கிரகணத்தின் போது ஏற்படுது. அதனால் இந்த கிரகணத்தின் போது உங்கள் ராசிக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா இதை மட்டும் செய்திடாதீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. எதை மட்டும் செய்யாதீங்கிறத வந்து வாங்க பார்க்கலாம். 123 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய அபூர்வமான சூரிய கிரகணம் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் நடைபெற இருக்கு. கிரகணத்தின் போது என்ன விஷயங்கள் செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என சில கட்டுப்பாடுகள் உங்கள் ராசிக்கு கூறப்பட்டிருக்கு. இந்த நாளில் சில விஷயங்களை தவிர்த்து ஆன்மீக விஷயங்களை அதிக கவனம் செலுத்தினால் அதிசயமான சில பலன்களை உங்கள் வாழ்க்கையில் பெற முடியும். ஆக்சுவலி கிரகணம் என்பது ஒரு வருடத்திற்கு 5 அல்லது 6 முறை நிகழக்கூடிய ஒரு வானிய நிகழ்வாகும். அதில் வந்து சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இவை இரண்டுமே மாறி மாறி ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் நிகழ்வது உண்டு.
ஆனால் ஆன்மீக ரீதியாக கிரகணத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் இருக்குது. கிரகண நேரத்தில் சில காரியங்கள் செய்யக்கூடாது என்ற கட்டுப்பாடுகள் இருந்தாலும் இந்த நேரத்தில் என்ன நினைத்து வேண்டுதல் வைத்தாலும் மந்திர ஜபம் செய்தாலும் அது லட்சம் மடங்கு பலனை தரக்கூடியதாக இருக்குது. இந்த ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அபூர்வ சூரிய கிரகணம் நிகழ இருக்கு. இது 123 வருடங்களுக்கு பிறகு நிகழக்கூடிய மிக நீண்ட கிரகணமாக சொல்லப்படுது. வழக்கமாக கிரகணங்கள் 1 முதல் 3 நிமிடங்களுக்கு நிகழ்வது விடுக்கோ. ஆனால் இந்த சூரிய கிரகணம் சுமார் 6 நிமிடம் 23 வினாடிகள் வரை நீடிக்குது. இது விஞ்ஞானிகளை குறிப்பிட்டிருக்கிறாங்க. 21ஆவது நூற்றாண்டுல மிக நீளமான சூரிய கிரகணம் இதுதானா. இந்த கிரகணமானது இந்தியாவில் தெரியாது. ஆனால் அமெரிக்கா அப்புறம் ஆப்பிரிக்கா இந்த மாதிரியான பகுதிகளில் தெரியும். குறிப்பாக பெருங்கடல் பகுதிகளில் இந்த கிரகணம் தெரியும். இந்தியாவில் ஏன் தெரியாதுன்னா இரவு நேரத்தில் நடக்கிறதுனால தெரியாது. 6 நிமிடங்கள் 23 வினாடிகள் நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி இரவு 10:59 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி செப்டம்பர் 22ஆம் தேதி 3:24 மணிக்கு முடியுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பகுதி சூரிய கிரகணமாக இந்திய நேரப்படி நடக்குது. இதுக்கு முன்னாடி 1991ஆவது ஆண்டில் இது போன்ற நீண்ட சூரிய கிரகணம் நிகழ்ந்தது. இதற்கு பிறகு மீண்டும் 2114ஆம் ஆண்டு இப்படி ஒரு கிரகணம் நிகழும். ஸோ இந்தியாவில் இந்த கிரகணம் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் நடைபெறுது. ஸோ கிரகணத்தின் போது உங்கள் ராசிக்காரங்க செய்ய வேண்டியதும் தவிர்க்க வேண்டியதும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது தியானம் மற்றும் மந்திரங்கள் ஜெபிக்கிறது. கிரகண நேரத்தில் ஆன்மீக சக்தி அதிகரிக்கிறது மாதிரி சொல்லப்படுது. எனவே தியானம் செய்வது, மந்திரங்கள் ஜெபிப்பது நல்லது. அப்புறம் மௌனம் காக்கணும். கிரகணத்தின் போது மௌனம் காப்பது மன தெளிவை அதிகரிக்கும். அப்புறம் மூணாவது ஜபம் செய்யணும். பிரார்த்தனை மற்றும் மந்திரங்களை திரும்ப சொல்லுதல் போன்ற செயல்களில் ஈடுபடணும். வீட்டில் விளக்கேற்றி இறைவனை வழிபாடு செய்யணும். அதெல்லாம் கிரகணத்தின் போது செய்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னங்கிறத சொல்கிறேன். சுபகாரியங்கள் செய்ய வேண்டாம். திருமண, புதுமனை புகுவிழா போன்ற சுபகாரியங்கள் இந்த நேரத்தில் செய்யக்கூடாது. அப்புறம் தூங்க வேண்டாம். கிரகணத்தின் போது தூங்குவது ஆன்மீக ரீதியாக நல்லதல்ல. அப்புறம் சிலைகளை கிரகணத்தின் போது தொட வேண்டாம். பல மரபுகளில் சிலைகள் மூடப்பட்டிருக்கும். கோயில்களும் கிரகணத்தின் போது மூடப்பட்டிருக்கும். அதே சமயத்தில் கோவிலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய சிலைகளையோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய சாமி சிலைகளையோ தொடுவதை தவிர்க்க வேண்டும். மெயினாக கிரகணத்தின் போது சாப்பிடக்கூடாது. கிரகண நேரத்தில் வெளியில் செல்வதையும் சாப்பிடுவதையும் தவிர்க்க வேண்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு பேர் ஆபத்தை ஏற்படுத்தும். ஸோ இந்த சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றி நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு சொல்லியிருக்கேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த கிரகணத்தினால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரிஷபராசி கார்த்திகை 2, 3, 4 பாதம், ரோகிணி மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பக்குவமான அணுகுமுறையினால் எதிலும் சாதகமான பலனை பெறக்கூடிய ரிஷபராசினருக்கு இந்த கிரகணத்திற்கு பிறகு பணவரவு கூடும், செயல்திறமை அதிகரிக்கும். ஸோ பணவரவு கூடும்போது பணவரவை எப்படியெல்லாம் சேமிக்கணுமோ அந்த மாதிரி சேமிங்க. அதே போல் செயல் திறமையை அதிகரித்து உங்களுடைய திறமையை காட்டி நிறைய முன்னேறுங்க. சூரியனால் நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த ஒரு வேலையை செய்து முடிக்க கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அரசு தொடர்பான பணிகள்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். எண்ணிய காரியங்கள் எண்ணிய விதத்திலேயே உங்களுக்கு கைகூடும். அதற்கான சூழ்நிலை உருவாகும். அப்புறம் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்திற்கு பிறகு விரிவாக்கம் செய்வது பற்றிய ஆலோசனையில் ஈடுபடணும். மெயினாக தேவையான நிதியுதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தேவையான சரக்குகள் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்க பணி சுமை குறைந்து காணப்படும். நிலுவையில் இருந்த பணம் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய பணத்தை கொண்டு கண்டிப்பாக முன்னேற பாருங்க. அப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்து அவர்களுடைய நன்மதிப்பை பெறுங்க. ஆன்மீக நாட்டமானது இந்த கிரகணத்திற்கு பிறகு அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடைய ஆதரவின் மூலிமா எதிலுமே ஈடுபட்டு வெற்றி பெறுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது உங்களுக்கு அதிகரிக்கும். பெண்களுக்கு இழுபறியாக இருந்த காரியம் சாதகமாக நடந்து முடியும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். செயல் திறமையானது அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் திறமைங்கிறது அதிகரிக்கும். விளையாட்டுக்களில் இன்ட்ரெஸ்டானது உண்டாகும். ஆசிரியருடைய ஆதரவு கிடைக்கும். அதனால் நினைச்சதை நினைச்ச மாதிரி பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் தாங்க உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள். ஸோ இந்த கிரகணத்திற்கு பிறகு இந்த பலன்கள் தான் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த கிரகணத்தின் போது கிரகண தோஷம் ஏற்படாமல் இருக்க நீங்கள் சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய நந்தீஸ்வரர் வணங்கி வருவது நல்லது. அதனால் எதிர்பார்த்த காரியம் நடந்து முடியும். எதிலும் சாதகமான நிலை காணப்படும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் ரிஷப ராசிக்காரங்க செய்திடுங்க. நீங்கள் செய்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களும் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்க இருப்பாங்க. அவங்களும் இந்த சூரிய கிரகணத்துடைய பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். அதே போல் நம்ம சேனலில் நிறைய புதிய அப்டேட்டான வீடியோலாம் வரும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃபஸ்ட் டைம் பார்த்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் இந்த சூரிய கிரகணத்தினால நிறைய ஆபத்து வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அதனால் ஒவ்வொருவருமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது முதல் விஷயம். நிறைய பேர் சூரிய கிரகணம் நடக்கிறது இந்தியாவில் தெரியல, அதனால் பாதிப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை ஷேர் பண்ணிட்டு வராங்க. ஆக்சுவலி சூரிய கிரகணம் நடக்கிறது இந்தியாவில் தெரியாது, ஆனால் நடக்கிறது வந்து நடக்குதில்ல. அப்போ பாதிப்பு வந்து கிரகங்கள் ரீதியாக இருக்குது. அதனால் நம்ம ராசிக்கு என்ன கவனமாக இருக்கணுமோ அதை தெரிஞ்சு அதற்கேற்ப இருக்கணும். அதனால தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக எல்லாமே ஷேர் பண்ணேன். இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.